ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் TNPSCயினுடைய Group 4 எடுத்துக்கிட்டாலும் Group 2 syllabus எடுத்துக்கிட்டாலும் தமிழ் அப்படின்றது ஒரு முக்கியமான பகுதி. ஓகேவா? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் தான் வடச்சொல் தமிழ் அகரவரிசை. ஓகேவா? வடச்சொல் அதற்கு இணையான தமிழ் சொற்கள் என்னென்ன? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலப்போக்கில் தமிழில் வந்து மிகுதியாக வட சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள புக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? அப்போ இதை நீக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மறைமலை அடிகளாருடைய மகளாக இருக்கக்கூடிய நீலாம்பிகை அம்மையார் அவர்கள் வடச்சொல் தமிழ் அகரவரிசை அப்படின்ற ஒரு நூல் எழுதினாங்க. இது அவங்களுடைய நூல் தான். ஓகேவா? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நீலாம்பிகை அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்க எழுதிய நூல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஏன் அப்படின்னா வடச்சொல் கலப்பின்றி நம்ம தமிழில் எழுதவும் பேசவும் இந்த நூல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அவங்க வடச்சொல் அதற்கு இணையான தமிழ் சொற்கள் என்னென்ன அப்படின்னு நமக்கு தொகுத்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஆல்ரெடி Group 4லையும் சரி Group 2லையும் சரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொஷின் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த நூலை யார் ஏற்றுனா நீலாம்பிகை அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றியிருப்பாங்க. அதோட இரண்டாம் பதிப்பு யார் வெளியிட்டா பார்த்தீங்கன்னா தமிழ் பாதுகாப்பு கழகம். ஓகேவா? 1939 வெளியிடப்பட்டது. ஓகே, இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்க, அபத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய், தவறு. ஓகேவா? பொய் தவறு அப்படின்றது தான் தமிழ் வார்த்தை. புரியுதுங்களா? அப்போ அபத்தம் அப்படின்றது வடச்சொல். அடுத்து பாருங்க, அபயம். அபயம் அப்படின்னா அடைக்கலம். அபராதம் அப்படின்னா ஒறுப்பு கட்டணம். இது கேட்டாங்க, ஒறுப்பு கட்டணம், குற்றம், பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, அபிவிருத்தம் அப்படின்னா குறைவு. அபாண்டம் அப்படின்னா பெரும் பொய், பெரும் பழி, இடுபழி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் கேட்டிருக்காங்க. அபாண்டம் அப்படின்னா அதற்கான இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அபாயம், அபாயகரம் அப்படின்னா பேரிடர், அழிவு, கேடு, துன்பம், இடுக்கண். இடுக்கண் அப்படின்னா அதுக்கு துன்பம் அப்படின்றது தான் பொருள். அடுத்து பாருங்க, அபிடேக்கம், அபிஷேகம் அப்படின்னா திருமுழக்கு. இதுவே கேட்டிருக்காங்க, இதுவும் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அபிடேக்கம், அபிஷேகம் அப்படின்னா திருமுழக்கு, புது புனலாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. திருமுழக்கு அல்லது புது புனலாட்டு. அடுத்து பாருங்க, அபிநயம் அப்படின்னா உள்ள குறிக்காட்டல், கைமை காட்டல், கூத்து. ஓகேவா? அதுவே அபிப்பிராயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோக்கம், எண்ணம், உட்கருத்து, உட்கோள், உள்ளப்போக்கு, கொள்கை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிமானம், அபிமானம் அப்படின்றதற்கான தமிழ் வார்த்தைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பற்று, நேயம், செருக்கு. அதுவே பாருங்க, அபிவிருத்தி அப்படின்னா அபிவிருத்தி அப்படின்னா பெருக்கம், வளர்ச்சி, ஆக்கம். இது எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபிவிருத்தம் அப்படின்ற ஒரு வடச்சொல்லுக்கான தமிழ் பொருட்கள். ஓகேவா? அபூர்வம். அபூர்வம் அப்படின்னா அருமை, அரிய பொருள். அடுத்து பாருங்க, அபச்சை. அபச்சை அப்படின்னா அவா, விருப்பம். அப்பியாசம், இது வந்து நமக்கு ஸ்கூல் புக்லயும் இருக்கு. பழக்கம், பயிற்சி. அப்பிராணி. அப்ராணி அப்படின்னா ஏழை, கரவிலான், பேதை. அப்ராணி அப்படின்னா ஏழை, கரவிலான், பேதை. அடுத்து பாருங்க, அமரபஷம். அமரபஷம் அப்படின்னா தேய்பிறை. அமாவாசை அப்படின்னா புதுப்பிறை, பிறை இவா. புதுப்பிறை, பிறை இவா. ஓகே, ரொம்ப முக்கியம். அமுது. அமுது அப்படின்னா சோறு, அடிசில், இனிமை. அமுது அப்படின்னா அதுக்கு சோறும் பொருள் இருக்கு, அடிசில் பொருள் இருக்கு, இனிமை அப்படின்றதும் பொருள் இருக்கு. அம்சம் அப்படின்னா வகை. ஓகேவா? அம்சம் அப்படின்னா வகை. அன்னப்புல், காலம், எண், பங்கு. அடுத்து பாருங்க, அம்பாரம், குவியல். அம்பிகைனா தாய், அம்மை. அயச்செந்தூரம் அப்படின்னா இரும்பு செந்தூள், இரும்பு செந்தூள். அடுத்து பாருங்க, அயபஸ்பம், இரும்பு வெந்நீரு. அயோக்கிதை, தகுதியின்மை, தகாதது. அரம்பை ரம்பை அப்படின்னா தெய்வம். ஓகேவா? அரம்பை ரம்பை அப்படின்னா தெய்வ பெண், அறிவை, வான்மகள். அரவம் அப்படின்னா ஒளி, பாம்பு. அர்ச்சனை அருச்சனை அப்படின்னா பூ வழிபாடு, மலர் தூ வழிபாடு. அடுத்து பாருங்க, அருணதயம், வைகரை, விடியல், கதிரோன் வருகை. அடுத்து பாருங்க, அருத்தச்சாமம், நள்ளிரவு, நல்யாமம். அருத்தம் அர்த்தம் அப்படின்னா பொருள் பாதி. அருவம், உருவமின்மை, அழகின்மை. அர்ப்பணம், நீரோடு கொடுத்துதல். இங்க பாருங்க, அர்ப்பணம் அப்படின்னா நீரோடு கொடுத்தல், உரிமைப்படுத்துதல், ஒப்புவித்தல். இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்காது. அலங்காரம், அழகு, ஒப்பனை, அணி, புனைவு, இதெல்லாம் அலங்காரத்திற்கான தமிழ் சொற்கள். அலட்சியம், பொருட்படுத்தாமை, கருத்தின்மை.
அடுத்து பாருங்க, அலுவா கோதுமை தேம்பாகு. இது ரொம்ப முக்கியங்க. அலுவா அப்படின்னா கோதுமை தேம்பாகு. ஓகேவா, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவகாசம் ஒழிவு ஓய்வு. அவசரம் விரைவு பரபரப்பு சுருக்கு பதைப்பு. அவசியம் அப்படின்னா முதன்மை கட்டாயம் இன்றியமையாமை. அவதாரம் அப்படின்னா பிறப்பு இறங்குகை. அவதாரம்னா என்ன? பிறப்பு இறங்குகை. அவதினா துன்பம். அவத்தைனா நிலை, துன்பம், நிலைமை. அவதூறு அப்படின்னா பழிச்சொல். அவமானம் அப்படின்னா மானக்கேடு, புகழின்மை, இழிவு. ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு வாட்டி வாட்சி விட்டுக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. அவயவம் உறுப்பு. அற்பம்னா சிறுமை, அணு, புண்மை. அடுத்து பாருங்க, அற்புதம் அப்படின்னா புதுமை, வியப்பு, அருள் நிகழ்ச்சி, அரிய செயல். ஆகாசம் அப்படின்னா விண், வெளி, வான், விசும்பு, வானம். ஆகாய விமானம் அப்படின்னா வானூர்தி. ஆகாரம் அப்படின்னா உணவு, அடிசில். ஆகுலம் அப்படின்னா ஆறாவாரம், வருத்தம். அசங்கை அப்படின்னா ஐயம். ஆசமனம் அப்படின்னா குடித்தல். ஆங்காரம் அப்படின்னா இருமாப்பு, செருக்கு, தருக்கு. ஆசர் ஆஜர், இது வந்து உருது சொல்லுங்க. ஆசர் ஆஜர்னா உருது சொல், அப்படின்னா நேர் வருகை. ஆசனம் அப்படின்னா இருக்கை, அணை. ஆசனவாய்னா எருவாய், மலவாய். ஆசாபாசம் அப்படின்னா அவாக்கட்டு, அன்பு, உலகப்பற்று. ஆசாமி அப்படின்னா அது வந்து ஒரு உருது சொல், ஆள். ஆசாமி அப்படின்னா ஆள். ஆசாரம் அப்படின்றது ஒழுக்கம், வழக்கம், நன்னடை, துப்புரவு. ஆசிரியர் அப்படின்னா எல்லல். ஓகே, ஆசியம். ஆசியம் அப்படின்னா எல்லல், நகை, சிரிப்பு. ஆசிரமம் அப்படின்னா பள்ளி, பாழி, முனிவுரைவுள், முனி வரையுள். ஆசீர்வாதம் அப்படின்னா வாழ்த்துரை. ஆசை அப்படின்னா விருப்பம், அவா, பற்று, வேட்கை, விழைவு. ஆச்சரியம் அப்படின்னா புதுமை, வியப்பு, இரும்பூது. ஆஸ்தி அப்படின்னா பொருள், செல்வம். ஆஸ்திகன் அப்படின்னா கடவுட்கொள்கை, கடவுட்கொள்கையான். ஆஸ்திகன்னா கடவுட்கொள்கையான். ஆஸ்பத்திரி அப்படின்னா மருத்துவ சாலை, ரொம்ப முக்கியம். ஆஞ்சை அப்படின்னா ஆணை, கட்டளை. ஆடம்பரம் அப்படின்னா ஆறாவாரம்.
அடுத்து பாருங்க, ஆட்சேபம் அப்படின்னா தடை, மறுப்பு, எதிர்மொழி. ஆதரவுனா துணை, உதவி, சார்பு, பற்றுக்கோடு, நிலைக்கலன். ஆதாரம் அப்படின்னா பற்றுக்கோடு, நிலைக்கலன், கலைக்கண், சான்று, அடிப்படை. ஆதினா முதல், பழமை, அடி, தொடக்கம், காரணம், எழு, வாய், கடவுள். இது எல்லாமே ஆதி அப்படின்றத குறிக்கும். ஆதிக்கம் அப்படின்னா உரிமை, முதன்மை, மேன்மை, தலைமை, மேலீடு. அடுத்து பாருங்க, ஆதியோடு அடந்தமாய், ஆதியோடு அடந்தமாய், ஒன்றும் வாடாமல், ஒன்றும் விடாமல், முதலில் இருந்து கடைசி வரை. ஆத்திரம் அப்படின்னா விரைவு, பரபரப்பு. ஆத்துமா, ஆன்மா அப்படின்னா உயிர். ஆனந்தம் அப்படின்னா இன்பம். ஆனந்த பரவசம் அப்படின்னா இன்பவயம். ஆந்திர தேசம் அப்படின்னா தெலுங்கு நாடு. ஆந்திர தேசம் அப்படின்றதுக்கு நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? தெலுங்கு நாடுன்னு சொல்லுவோம். அபத்துனா இடர், துன்பம், இக்கட்டு, ஊறுபாடு. ஆபத்து அப்படின்னா இடர், துன்பம், இக்கட்டு, ஊறுபாடு. ஆபாசம் அப்படின்னா அருவருப்பு, பொய், சிதைவு, அளவை போலி. ஆபாசம் என்பது என்ன போலி அப்படின்னு கேட்பாங்க, அளவை போலி, ரொம்ப முக்கியம். ஆப்தம் அப்படின்னா அன்பு, நட்பு. ஆமோதித்தல் அப்படின்னா உடன்படல், வாய்மொழிதல், மகிழ்தல். ஆயத்தம் அப்படின்னா ஹிந்தி சொல், ஓகேவா? முயற்சி, முன்னேற்பாடு. சமஸ்கிருதம் தான் நம்ம வடச்சொல்னு சொல்லுவோம். ஆயாசம் அப்படின்னா களைப்பு, இளைப்பு, சோர்வு, அயர்வு, மயக்கம். ஆயுசு, ஆயுள் அப்படின்னா ஆயுசு வாழ்நாள், ஆயுள் ஆண்டு. ஆயுதம்னா கருவி, படைக்கலம், படை, வாள். ஆரண்யம் அப்படின்னா காடு. ஆரம் அப்படின்னா பூமாலை, தொடையல். ஆரம்பம் அப்படின்னா துவக்கம், தொடக்கம். அடுத்து பாருங்க, ஆராதனை அப்படின்னா வழிபாடு. ஆரியம் அப்படின்னா வடமொழி, ரொம்ப முக்கியம். ஆரியம் என்பதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்பாங்க, வடமொழி. ஆருடம் அப்படின்னா முன்னறிதல். ஆரோக்கியம் அப்படின்னா நலம், நோயின்மை, ஓகேவா? ஆலிங்கனம் அப்படின்னா தழுவல். ஆலோசனை அப்படின்னா சூழ்ச்சி, சூழ்தல், ஓர்வு, எண்ணம், ஆராய்ச்சி. அவாசியம் அப்படின்னா கட்டாயம், முதன்மை, இன்றியமையாமை.
அவலாதி அப்படின்னா புறங்கூற்று, புறந்தூற்றல். ஆவேசம் அப்படின்னா மருள், தெய்வம், தெய்வமேறுதல், உட்புகழ், பேய், இதெல்லாம் ஆவேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இகம், இகம் அப்படின்னா இவ்வுலகம், இவ்விடம், இப்பிறப்பு. இக்கணம் அப்படின்னா இப்போது. இச்சை, இச்சை அப்படின்னா விருப்பம். அவா விழைவு, வேட்கை. இடபம் அப்படின்னா எருது, காளை, ஏறு. இடபம் அப்படின்னா ஆறாவாரம், வீண் பெருமை. இட்டம், இஷ்டம் அப்படின்னா அன்பு, விருப்பம். இதம், ஹிதம் இனிமை, நன்மை, அன்பு, அறம். இதரம் அப்படின்னா வேறு, அயல், அழிவு, பகமை. இந்திரியங்கள் அப்படின்னா ஐம்பொறிகள். இமிசை அப்படின்னா கடுந்துன்பம், வருத்தம். இயந்திரம் அப்படின்னா பொறி, மறை, மொழித்தகடு. இயமன், யமன் அப்படின்னா கூற்றுவன், காலன், மரளி. ரகசியம் அப்படின்னா மறைப்பொருள், மறை, அற்றம். ரசம் அப்படின்னா சாறு, மிளகு நீர். இது கேட்டாங்க. ரசம் அப்படின்னா சாறு, மிளகு நீர். ரசவாதம் அப்படின்னா பொண்ணுக்களை. ஓகேவா, பொண்ணுக்களை அப்படின்னு சொல்லுவாங்க. ரசவாதம் அப்படின்னா பொண்ணுக்கள். ரசவாதம் அப்படின்னா பொண்ணுக்கள் ரொம்ப முக்கியம். ரசவாதிகள் இங்க என்ன பண்ணுவாங்க? இரும்பை தங்கமா மாற்ற முயற்சித்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, ரசபாசம் அருவருப்பு, ஒழுங்கின்மை. ரட்சித்தல் அப்படின்னா காப்பாற்றுதல். ஓகேவா, பூத்தல், ஓம்புதல். ரணவைத்தியம் புன்மருத்துவம், அறுவை மருத்துவம். ரதம் அப்படின்னா தேர். ரத்தம் அப்படின்னா குருதி, செந்நீர். ரத்தினம் அப்படின்னா மாமணி, செம்மணி. ரம்பம் அப்படின்னா ஈர்வாள். ராகம் அப்படின்னா இசை, பண், அவா. ராஜஸ்ரீ அப்படின்னா திரு. ராஜா அப்படின்னா அரையன், மன்னன். ராசதானி அப்படின்னா அரசர் தலைநகர். ராசதானி அப்படின்னா அரசர் தலைநகர். ராஜ்யம் அப்படின்னா அரசியல் நாடு. இராணுவம் அப்படின்னா போர்ப்படை.
ராத்திரி அப்படின்னா இரவு கங்குதல். இருசால் அப்படின்னா இறைப்பயணம் திரை. இருடி அப்படின்னா முனிவன் தவசி துறவி. இருதயம் இதயம் அப்படின்னா நெஞ்சகம் உள்ளம் அன்பு. இருது ருது அப்படின்னா பருவம் மகளிர் முதற்பூப்பு. இருதுமங்கல ஸ்நானம் பூ நன்னீராட்டு விழா, ரொம்ப முக்கியங்க பூ நன்னீராட்டு விழா. இருது சாந்தி பூப்பு கழி. ரேகை வரி எழுத்து கை கையுறை நிறை தொடர். இலகான் இந்துஸ் கடிவாளம். இலக்கம் லட்சம்னா எண்ணு 100 1000. லக்குமி திருமகள் அழகு செல்வம். லஞ்சம் அப்படின்னா கைக்கூலி கையுறை. லட்சணம் அப்படின்னா அழகு பார்வை. லயம் லயம் அப்படின்னா ஒழுக்கம் அழிவு. அடுத்து பாருங்க, இலவசம் அப்படின்னா விலையின்மை. இலவசத்துக்கு தமிழ் அர்த்தம் என்ன? விலையின்மை. இலவனம் அப்படின்னா உப்பு. இலவுகிகம் இலவுகம் அப்படின்னா உலகியல் உலகப்போக்கு. இலாக்கா ஆட்சி எல்லை. இலாகிரி வெறி மயக்கம். இலாடம் கற்பரலை. லாபம் உதயம் மிச்சம் பேறு. லாப நஷ்டம் கூடுதல் குறைதல் ஊதியமும் பொருட்கேடும். லாவாதேவி கொடுக்கல் வாங்கல் பண்டமாற்று. ஈசன்னா தலைவன் ஆள்வோன். ஈனம் இழிவு குறைபாடு குறைவு. உக்கிரம் கொடுமை வெப்பம் சினம் ஊக்கம் மிகுதி. உக்கிரணம் களஞ்சியம் சரக்கரை. ஊசிதம் உயர்வு சிறப்பு மேன்மை தகுதி ஒழுக்கம். உச்சரிப்பு எழுத்தோசை. உச்சி அப்படின்னா மேடு முகடு. உஷ்ணம் அப்படின்னா வெப்பம் சூடு. உதயம் அப்படின்னா காலை விடியல் பிறப்பு. உதயம் அப்படின்னா காலை விடியல் பிறப்பு வெளிப்படல் தோற்றம். உதரம் அப்படின்னா வயிறு. உதாரம் அப்படின்னா உதாரம் உதார குணம் அப்படின்னா வல்லாண்மை, தன்னலி, ஈகைத்தன்மை. உதாரணம், எடுத்துக்காட்டு, சான்று. உதித்தல் அப்படின்னா பிறத்தல், தோன்று. உதிரம் அப்படின்னா செந்நீர், குருதி. உத்தமம் அப்படின்னா உண்மை, மேன்மை. உத்தமி அப்படின்னா கற்புடையவள். உத்தமி அப்படின்னா கற்புடையவள். அடுத்து பாருங்க, உத்தரம் அப்படின்னா மறுமொழி. உத்தரவு அப்படின்னா கட்டளை. உத்தியோகம் அப்படின்னா அலுவல், முயற்சி, தொழில். உத்தேசம் அப்படின்னா கருத்து, மதிப்பு, ஏறக்குறைய. உன்னதம் அப்படின்னா உயர்ச்சி, மேன்மை. உபகரணம் அப்படின்னா கொடுத்தல், உதவி பொருள், கருவி பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. உபகாரம் அப்படின்னா உதவி, நன்றி. உபச்சாரம் அப்படின்னா வரவேற்பு, முகமன். உபதேசம் அப்படின்னா அருண்மொழி, அறிவுரை. உபித்திரவம் அப்படின்னா இடர், இக்கட்டு, துன்பம், வருத்தம், தடை. உபநயனம் பூணூர் சடங்கு, வழி நடத்துதல், மூக்கு கண்ணாடி. உபன்யாசம் அப்படின்னா சொற்பொழிவு. உபயோகம் அப்படின்னா பயன். உபாசனை அப்படின்னா வழிபாடு, வணக்கம். உபாத்தியன் அப்படின்னா ஆசிரியர். இது ஸ்கூல் புக்கில் இருக்கு. உபாத்தியன் அப்படின்னா ஆசிரியர், கற்பிப்போன், கணக்காயன். உபாத்தியாயி கற்பிப்போல். உபாத்தியன் தான் ஆசிரியர். இதுவே உபாத்தியாயி அப்படின்னா அவங்க கற்பிப்போல் ஆசிரியை, பெண்ணை குறிக்கும். உபாயம் அப்படின்னா சூழ்ச்சி, நொய்மை, எளிது, சிறிது. உபேட்சை அப்படின்னா அசட்டை, விருப்பமின்மை, வெறுப்பு. உயிர் பிராணி அப்படின்னா உயிர் பொருள். உருக்குமணி அப்படின்னா பொன்மணி. உருசி அப்படின்னா சுவை. உருத்திராக்கம் அப்படின்னா சிவமணி, அக்கு, அக்குமணி. உருப்பித்தல் அப்படின்னா மெய்பித்தல். ரொக்கம் அப்படின்னா கைப்பணம், இருப்பு, மொத்த இருப்பு. அடுத்து பாருங்க, உரோகம் அப்படின்னா நோய், ஒளியின்மை. ரோமம் அப்படின்னா மயிர், முடி, குஞ்சி. உலக பிரசித்தி எங்கும் பரந்த புகழ். உலோகம் அப்படின்னா உலகம், வெள்ளி, பொன், செம்பு முதலியன. உலோபம் அப்படின்னா ஈயாமை, இவரன்மை, கடும்பற்றுள்ளம்.
உல்லாசம் அப்படின்னா மகிழ்ச்சி, விளையாட்டு, உள்ளக்களிப்பு. உற்சவம் அப்படின்னா திருவிழா, திருநாள். ஊகித்தல் அப்படின்னா நினைத்தல், ஓர்தல். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஊ வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த லெட்டர்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம்.